எங்க கூட்டணியில் வந்த கட்சிகள்லாம் வந்து கடைசி நொடியில வந்து சேர்ந்தவங்க தான். திமுகவுக்கு மாற்றான அணின்னு சொன்னா அது அண்ணா திமுக தலைமையில் இருக்கிற அணி அணியாக தான் இருக்க முடியும். இலங்கை தமிழர் பிரச்சனையை வர சொல்ல திமுக என்ன இலங்கை தமிழர் பக்கம் நின்னுதா? அன்னைக்கு இருந்த அரசுக்கு முட்டு கொடுத்துதானே இருந்தாங்க. நரேந்திர மோடியோ இல்லை யாரோ எங்களை யாரையும் தனிப்பட்ட நபர்களை எதிர்க்க வேண்டிய அவசியமோ அல்லது தனிப்பட்ட கட்சியை எதிர்க்க வேண்டிய அவசியமோ எங்களுக்கு இல்லை. தமிழ்நாட்டுக்கு யார் எதிரியோ அவங்களை எதிர்ப்போம்.
மோடியை எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்க தயங்குகிறார் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின்ல இருந்து எல்லாருமே பேசுறாங்க.
எதுக்கு விமர்சிக்கணும்ன்ற ஒண்ணு வேணா மேகதாது அணை கட்டணும்னு சொல்றாங்க. அங்க காங்கிரஸ் ஆட்சி இருக்கு. இங்க இருக்கிற திமுகவில் எதிர்க்க முடியுதா? திமுகவை தவிர எந்த கட்சியோட எந்த காலத்துல எப்போ வேணா கூட்டு சேருவோம், விலகி வருவோம், அது வேற. ஆனால் எதிரி என்பது திமுக தான். தமிழ்நாட்டில் அவங்க நோட்டாவோட போட்டி போடுற நிலையில தான் இருக்கு. இன்னைக்கு அண்ணாமலை ரசி.
Black and White தமிழர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இது நம்முடைய சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் திரு avadi kumar. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னும் அதிமுகல கூட்டணி எந்தெந்த கட்சிகள் அப்படிங்கிறது முடிவாகல. அதுக்கிடையில திமுகல கூட்டணி உடைஞ்சிரும், திமுகல இருந்து வெளியில வந்துருவாங்க அப்படிங்கிற பேச்சுக்களை பொதுச் செயலாளர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பேசிட்டு இருக்காரு. எதன் அடிப்படையில சொல்றாங்க? நாங்க தான் பாண்டடா இருக்கிறோம்னு திமுக சொல்றாங்களே.
தி திமுக சொல்றாங்க. ஆனா திமுகவில் கூட்டணி உறுதி ஆயிடுச்சான்னு நீங்க சொல்லுங்க. நீங்க வந்து ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு ஜேர்னலிஸ்ட். வர செய்திகள், இதுக்கு முன்ன நடந்த தேர்தல்களில் கிடைச்ச அனுபவங்கள், இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் சொல்றது எவ்வளோ உண்மைன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் வைகோ எங்களோடு இருந்தார். கடைசி நிமிஷத்தில் வந்து
ரெண்டாயிரத்தி பதினொன்னு சொல்றீங்க.
ஆமாம், தேர்தலில் போட்டியிட முடியாமல் அவர் வெளியே போனார்.
ம்
அப்புறம் தேர்தலே போட்டியிடாமல் அந்த தேர்தலை பார்த்து, அதனால அதே மாதிரி பல கட்சிகள் போன முறையே வந்து எங்கள் கூட்டணியில் வந்த கட்சிகள்லாம் வந்து கடைசி நொடியில் வந்து சேர்ந்தவங்க தான்.
ம்
அதனால் இது எங்கள் கட்சின்னு மட்டும் இல்லை, இன்னைக்கு எல்லா கூட்டணியுமே அப்படிதான். தேர்தல் அறிவிப்பே இன்னும் வரல. தேர்தல் அறிவிப்பு வந்ததற்கு பிறகு எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. நீங்க கூட்டணின்றது இவ்வளவு நாள் இருந்தாங்க, நாங்கள் விசுவாசமா இருந்தோம், எங்களுக்கு வந்து வாய்ப்பு தாங்கன்னு சொல்லி அந்த கூட்டணி கட்சிகள் நாங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்ப்பாளர்கள், அதெல்லாம் ஒற்றுமையா இருந்தோம்னு சொன்னாங்க. இப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்ப்பாளர் நாங்கள் மட்டும்தான் சொல்லி திமுக உரிமை கொண்டாடி இருந்த நிலையிலிருந்து மாற்றம் வந்துருச்சு.
ம்
தமிழ்நாட்டு அரசியல் களம் முழுக்க அடிப்படையே மாறி போச்சு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரின்றதுனால திமுக பின்னால் போன அத்தனை பேரும் திமுகவினுடைய தவறுகளால அதிலிருந்து விடுபடணும்னு விரும்புறாங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு இவ்வளவு நாள் ஒரு மாற்றிடம் இல்லாமல் இருந்தது. அவங்க வந்து திமுக விட்டு வெளியே வந்தால் சிறிய கட்சிகள் வேற ஒரு கூட்டணிக்கு போக முடியாது. அது அவங்களுக்கு திமுகவுக்கு மாற்றான அணின்னு சொன்னா அது அண்ணா திமுக தலைமையில் இருக்கிற அணி அணியாக தான் இருக்க முடியும்.
இல்ல, திமுகவுக்கு மாற்றான அணி அதை ஒத்துக்கலாம். ஆனா பாஜகவுக்கு எதிரான அணின்னு எதன் அடிப்படையில ஒத்துக்க முடியும்?
அதுதான் மாற்றான அணின்னு சொன்னா அண்ணா திமுக தான் வர முடியும். அவங்க நாங்க பாரதிய ஜனதா கட்சியோட இருந்ததுனால அவங்க எங்களோட வர முடியாத ஒரு நிலை இருந்தது. அவங்களுக்கு வந்து ஒரு நெருக்கடி இருந்தது. இப்போ நாங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட இல்லை, அதனால அவங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை. அவங்க வந்து திமுகவில் அவங்களுக்கு உரிய சுயம்
சிறுபான்மையினர் அப்படி நம்ப மாட்டாங்கன்னு சொல்றாங்களே சார்.
இல்லைங்க.
சிறுபான்மை அப்படிலாம் நம்பிட மாட்டாங்க.
ஏங்க ஏங்க திமுக வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில ஆட்சியில அங்கம் வகிச்சு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆதரவு வாபஸ் வாங்கி வாஜ்பாய் அரசை வந்து கவிழ்த்ததுக்கு பிறகு திமுக எந்தவித உத்தரவாதமும் இல்லாமல் போய் ஆதரிச்சதில்லை. அதுக்கு பிறகு அந்த ஆட்சியில் அவங்க தொடர்ந்து ஆட்சியில் இருந்தாங்க. இன்னும் கேட்டால் முரசொலி மாறன் நோய்வாய்ப்பட்டு அவர் வெளிநாட்டில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற சொல்லக்கூட அவர் ஒரு அமைச்சராகவே வச்சுக்கிட்டு இருந்த ஆட்சி.
இல்ல, நான்கரை ஆண்டுகளாக அதை ஆதரிச்சிட்டு இருந்தீங்கல்ல.
நாலரை ஆண்டுகளாக தமிழ்நாட்டினுடைய நன்மைக்காக நாங்கள் ஆட்சி நடத்தினோம். எங்க ஆட்சிக்கு அவர்கள் பக்கத்துணையாக இருந்தாங்க. எங்க ஆட்சி வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப எங்க ஆட்சி கொண்டு வந்த திட்டங்கள் செயல்படுத்துவதற்கு தேவையான உதவிகளை அவங்க கிட்ட இருந்து பெற்று நாங்க நடத்தினோம். நாங்க ஒன்றும் பாரதிய ஜனதா கட்சிக்கு அவங்களுடைய கொள்கை அத்தனையை ஏற்றுக்கிட்டு அதை தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணல. நாங்க தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு இல்லாத திட்டங்களை தான் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். சில்லறை வணிகத்தில் அந்நிய முதலீட்டை கொண்டு வர சொல்ல மன்மோகன் சிங் அரசு, திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு கொண்டு வர சொல்ல கருணாநிதியை ஓட்டு ஆதரிச்சு ஓட்டு போடலையா? ஆதரிச்சு பேசலையா? அப்போ என்ன சொன்னாரு? தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இதை தடுப்பாங்க, அதனால புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னது மேல நம்பிக்கை இருக்கு, அதனால இந்த பாதிப்பு இங்க வராதுன்னு சொல்லிட்டு ஆதரவு ஓட்டு போட்டு வந்தாங்கல்ல. எந்த திட்டத்தை தமிழ்நாட்டில் வந்து நீட்டை வந்து கொண்டு வந்தது யாரு? நீட்டை முன்மொழிஞ்சது யாரு? நீட்டை வந்து காங்கிரஸ்.
விலக்கு வச்சிருந்தாங்கல்ல அவங்க ஆட்சி.
நான் நான் சொல்றது கேளுங்க, நீங்க கேட்டது சரி. அதாவது திமுகவினுடைய தர்மபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் காந்தி செல்வன் தான் அதை முன்மொழிஞ்சார். அவங்க மசோதாவே அந்த துறையினுடைய அமைச்சர் கூட தாக்கல் பண்ணல. அந்த துறையினுடைய இணை இணையமைச்சராக இருந்த திமுகவினுடைய காந்தி செல்வன் அதை முன்மொழிஞ்சு அந்த மசோதா நிறைவேற்றப்பட்டு அது சட்டமாக்குச்சு. அதற்கு பிறகு விலக்கு வாங்கினது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மா. நீங்க ஒரு விலக்குன்றது என் பொருள் என்ன? ஒரு மசோதாவை கொண்டு வந்து ஒரு சட்டத்தை நடைமுறைப்படுத்துறது படித்திட்ட பிறகு கொஞ்ச காலத்துக்கு ஓராண்டுக்கு விலக்கு கொடுங்கன்னு கேட்கறது அதனுடைய பாதிப்பிலிருந்து மீட்கிறதுக்கான பணி, அதை நாங்க செஞ்சோம். ஒரு காலகட்டம் வரை அதை மத்திய அரசு ஓராண்டு இரண்டு ஆண்டுன்னு அவங்க கொடுத்தாங்க. அதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் தலையிட்டு இதை வில கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தினுடைய கருத்து அடிப்படையில் முடிவெடுக்கப்பட்டு அது அரசியல் சட்ட நடைமுறைக்கு வந்துட்ட பிறகு நாம விலக்கு கேட்க சொல்ல இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, மத்திய அரசாங்கம் அது கொடுக்கல. நாங்க ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ரெண்டு முறை தீர்மானம் போட்டு அனுப்பணும். அது மத்திய அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒப்புதல் இல்லாம அதை திரும்ப பெற விலக்கு தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு நாங்க அது தொடர்பா உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருந்தோம்.
ஆனா திமுக இல்ல அதிமுக போராடுது, இப்ப திமுக பாஜக போராடுது.
இல்ல இல்ல
எனக்கு என்னன்னா அதிமுக இன்னைக்கு வரைக்கும் திமுகக்கு எதிராக, இப்ப நீங்க ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்னு காலகட்டத்துல செல்வி ஜெயலலிதா அவர்கள் எதிர்கட்சி ஆக இருந்த போது வாரத்துக்கு ஒரு முறை திமுக அரசை கண்டித்து போராட்டங்கள்லாம் கடுமையா இருக்கும். இந்த முறை அந்த அளவுக்கு போராட்டத்தை பார்க்க முடியல.
நீங்க நீங்க எந்த வகையில் இந்த கேள்வி கேட்குறீங்கன்னு ஏதோ இந்த திமுக பரப்பி விடுற அல்லது பாரதிய ஜனதா கட்சி பரப்பி விடுற இந்த பரப்புரைகளை நம்பி இந்த கேள்வி கேட்குறீங்க. நாள்தோறும் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு பிரச்சனையிலும் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அறிவிச்சு எல்லா இடங்களையும் போராட்டம் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆர்ப்பாட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. மாவட்ட தலைநகரங்கள்ல கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்திட்டு தான் இருக்கோம். எந்த பிரச்சனைகள் அடிப்படையில் அதற்காக ஒரு எதிர்கட்சின்றதுனால எதை எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் நடத்திட்டு இருக்க முடியாது.
திமுக அரசுடைய எந்த பிரச்சனையை முன் வச்சு போராட்டம் பண்றீங்க?
திமுக ஆட்சியே ஒழிக்கப்பட வேண்டிய ஆட்சின்னு சொல்றேன். இதை விட என்னங்க பிரச்சனை இருக்கு இந்த ஆட்சியினால?
கிளாம்பாக்கம் பஸ் நிலையம் ஆஹ் தென் தமிழகத்துக்கு போகக்கூடியவங்க எல்லாம் மிகப்பெரிய சிரமத்துக்கு பண்ணி கண்ணீர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை கண்டித்து ஒரு வலுவான விஷயத்தை முன்வைக்கவே இல்லை.
இல்ல,
அசம்பிளியில கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறது.
அதுதான் அசம்பிளியில அவர் தெளிவா எடுத்து சொன்னாரு. நீங்க அவசரப்பட்டு திறந்திருக்கீங்க, இவ்வளவு நாள் கழிச்சு திறந்திருக்கீங்க. நீங்க அவருடைய பேச்சை வந்து நீங்க தெளிவா பாத்தீங்கன்னா தெரியும். அதுல பல அசம்பிளியில் அவர் பேசுறது முழுமையா வெளிப்படலை, வெளிப்படுத்தலை. எங்களுடைய பத்திரிகையில் அது வந்திருக்கு. பயணிகள் சிரமத்திற்குள்ளாகிறாங்கன்றதுல மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள் அல்லது தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிரிண்ட் மீடியா எதை எடுத்தாலும் அதை எந்த அளவுக்கு எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க சொல்லுங்க. நாங்க வந்து சொல்றதை கூட அவங்க வெளிப்படுத்துறது இல்லை.
பாஜகவை கண்டித்து வெளியில வந்த பிறகு நாங்க பாஜக கூட்டணியில இல்லை, மோடியை எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்க தயங்குகிறார் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின்ல இருந்து எல்லாருமே பேசுறாங்க.
எதுக்கு விமர்சிக்கணும்ன்ற? நாங்க ஆட்சியில் இருந்த காலகட்டம் வேற, இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் வேற. இன்னைக்கு இங்க தமிழ்நாட்டை ஆள்ற திமுக தான் இந்த இங்க மக்களுடைய பிரச்சனைகளை கவனிக்காமல் மக்களுக்கு தொல்லை தருகின்ற ஆட்சி நடத்துறாங்க, மக்களுக்கு துன்பை தருகின்ற துன்பம் தருகின்ற ஆட்சி நடத்துறாங்க. மக்களுடைய பாதிப்புகளை தெரிந்து கொள்ளாதவர்கள் இன்றைக்கு ஆட்சியாளர்களா இருக்காங்க. இதை அகற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதனால நாங்க இதை எதிர்த்து தான் போடுவோம். நீயும் போய் நரேந்திர மோடி எதிர்க்கல, நீயும் போய் மத்திய அரசு, எங்களுக்கு என்ன பிரச்சனை?
அப்ப நரேந்திர மோடி நல்லாட்சி கொடுத்துட்டு இருக்கிறாரு.
நரேந்திர மோடி நல்லாட்சி இல்லை, நரேந்திர மோடி இல்லை, ராகுல் காந்தி இல்லை, வேற எந்த மனிதரா இந்தியாவினுடைய பிரதமராக வந்தாலும் ஒரு தேசிய கட்சி தமிழ்நாட்டுக்கு முழுமையாக நன்மை செய்து விடாதுன்றது அதிமுக கொள்கை. எல்லா தேசிய கட்சியும் அவங்க தேசிய அளவுல அவங்க வாக்களித்த மக்கள் அல்லது அவங்க அவங்க சார்ந்திருக்கின்ற மக்களுடைய நன்மைக்காக பார்ப்பாங்க. இன்னும் சொல்ல போனா ஒட்டுமொத்த இந்தியாவுக்காக கூட பார்ப்பாங்க. நான் நான் முடிச்சிடுறேன். அந்த ஒட்டுமொத்த இந்தியாவுக்காக பார்க்க பார்க்கின்ற பொழுது அது தமிழ்நாட்டை பாதிக்க. இப்போ ஒண்ணு வேணா மேகதாது அணை கட்டணும்னு சொல்றாங்க, அங்க கர்நா காங்கிரஸ் ஆட்சி இருக்கு, இங்க இருக்கிற திமுகவில் எதிர்க்க முடியுதா? என்ன காரணம்? கூட்டணியில் இருக்கிறது காரணம். அந்த நிலை இருக்கக்கூடாதுன்றதுக்கு நாங்க தமிழ்நாட்டுக்கு மட்டுமான கட்சி, எங்களுக்கு வாக்களிக்கின்ற ஒரு தமிழ்நாட்டு மக்கள், எங்க மக்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்டு பெறணும்னா நாங்க கூட்டணியில இருந்தோம்னா கூட்டணி தர்மத்துக்காக நாங்க விட்டு கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த நிலை இனி இருக்கக்கூடாதுன்றதால நாங்க தனியா தமிழ்நாட்டுக்காக நாங்க அரசியல் நடத்துவோம், எங்களுக்கு வாக்களித்த மக்களுக்காக நாங்க பணியாற்றுவோம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா மோடியா லேடியான்னு கேட்டாங்க. அந்த துணிச்சல் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கா?
இல்லை, இதுல துணிச்சலே இல்லைங்க, துணிச்சலே தேவையில்லைங்க. நாங்க வந்து இல்லைங்க, நான் நான் முடிச்சிடுறேன், நீங்க கேட்டுறேன்.
மோடிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கே பயப்படுறாரு.
நரேந்திர மோடியோ இல்லை யாரோ எங்களை யாரையும் தனிப்பட்ட நபர்களை எதிர்க்க வேண்டிய அவசியமோ அல்லது தனிப்பட்ட கட்சியை எதிர்க்க வேண்டிய அவசியமோ எங்களுக்கு இல்லை. தமிழ்நாட்டுக்கு யார் எதிரியோ அவங்கள எதிர்ப்போம். தமிழ்நாட்டுக்கு எதிராக அவங்க ஏதாவது செஞ்சாங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக எதிர்ப்போம். தமிழ்நாட்டுக்கு நல்லது செஞ்சாங்கன்னா அவங்க நிச்சயமா அவங்கள வரவேற்போம். அதுல வந்து எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனாலதான் நாங்கள் எங்களுடைய சுயத்தன்மையோடு தமிழ்நாட்டை மட்டுமே பிரதிபலிக்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறோம். அதனால நாங்க தேவையில்லாம போய் எதுக்கு மத்திய அரசை எதுக்கணும், எதுக்கு நரேந்திர மோடி எதுக்கணும்? திமுகவை திருப்திப்படுத்துறதுக்காக நாங்க எதிர்க்கணுமா? எதுக்கு எதிர்க்கணும் சொல்லுங்க? ஒரு அரசியல் கட்சின்னா எங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்ல, எதிர்க்காம இருக்கிறதுனால தானே திமுக சொல்லுது இன்னும் அதிமுகவும் பாஜகவும் நெருக்கத்துலதான் இருக்கிறாங்க, மறைமுக நட்பில் இருக்கிறார்கள் அப்படின்னு.
எங்களுக்கு அது ஏங்க திமு திமுக அவங்க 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 அவங்களுடைய பலகீனம் அங்க கூட்டணி கட்சியெல்லாம் பிச்சின்னு ஓடுறாங்க. அதை புடிச்சிட்டு இருந்ததுக்காக அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, புலிக்கு பயந்தவங்க எல்லாம் என் மேல வந்து படுத்துங்க, நான் உள்ள கீழே படுத்துக்கிறேன், என் மேல நீங்க எல்லாம் பாதுகாப்பா படுத்துங்கன்னு சொல்லி திமுக ஏமாத்திட்டு இருக்கு. அதனால அவங்க ஏமாத்துற வேலையெல்லாம் இந்த தேர்தல் அறிவிப்பு வந்த உடனே தெரிஞ்சிட பாருங்க.
அதிமுக கூட ஏன் யாரும் ஒண்ணு வலுவான கூட்டணிக்கு வரல?
எங்களுக்கு வந்து நாங்க வந்து நாங்க யாருக்காக வெயிட் பண்ணல.
யாருக்காக வெயிட் பண்ணுது அதிமுக?
நேற்று கூட இது வேட்புமனு வாங்க ஆரம்பிச்சுட்டு நாற்பது தொகுதிகளும் போட்டியிடுறதுக்குரிய களத்தை நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஏற்கனவே பூத் கமிட்டிலேருந்து எல்லாத்தையும் ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கோம். நாங்கள் யாருக்காகவும் காத்து இல்லை, எங்கள் வேலைகள் எதுவும் தடை இல்லை. நாங்கள் நூறு விழுக்காடு தயார் நிலையில் தான் இருக்கோம். எந்த நேரத்தில் தேர்தல் வந்தாலும் சந்திப்பதற்குரிய மன உறுதியும் கட்டமைப்பும் அதற்குரிய பயிற்சியும் அனுபவமும் அதிமுகவுக்கு இருக்கு. அதை ரெண்டாயிரத்தி பதினாலு மீண்டும் இருபத்தி நாலுல தேவைப்பட்ட ஒரு உருவாக்கப்படும்.
டெல்லியில விவசாயிகள், வட மாநிலத்தில் உள்ள விவசாயிகள்லாம் கடுமையான போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. நேற்று ஒருவர் மரணம் அடைந்திருக்கிறார். ரப்பர் குண்டுகள் வைத்து அவங்க மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. ஒரு விவசாயத்தினுடைய பிரதிநிதியாக, ஒரு முகமாக பார்க்கப்படக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அதுக்கு என்ன கமெண்ட் கொடுக்குறாரு?
இந்த பிரச்சனைகளுக்கும் தமிழ்நாட்டுக்கு என்னங்க சம்பந்தம்? விவசாயிகள் எழுப்பியிருக்கின்ற கோரிக்கைகள் ஏதாவது தமிழ்நாடு தொடர்பு இல்லை.
ஆனா stalin பேசுறாரு, தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்.
stalin உக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய பிரச்சனையிலிருந்து திசை திருப்புறதுக்காக அவரு நரேந்திர மோடியை பார், அங்க பார், இங்க பாருன்னு. இங்க முதல்ல மேகதாதை பாருன்னு சொன்னா அதை பார்க்க மாட்டாரு. இங்க இருக்கிற மேகதாதுல கர்நாடகா வந்து அணையை கட்டுது, அதுக்கான காவிரி நதிநீர் ஆணைய கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல தமிழ்நாடு பிரதிநிதி சேர்ந்து அதை ஆய்வுக்கு, மத்திய அரசு ஆய்வுக்கு அனுப்பணும்னு சொல்லி பேசி பேசுறாங்க. அதுல கூட இருந்து கைத்தட்டிட்டு வராங்க. இது ஒரு ஆட்சி நடக்குது. இது stalin ஒரு பொறுப்பற்ற முதல பொறுப்பான முதலமைச்சராக நடந்துக்கிறாரா? இவருடைய இயலாமை மறைக்க, இவருடைய பலகீனங்களை திசை திருப்புவதற்காக அங்கப்பார் இங்கப்பாருன்னு எங்கேயோ பார்க்க சொன்னா நாங்க பார்க்கறதுன்னு எங்களுக்கு எங்களுக்கு வந்து அவர் சொல்றாருன்றதுக்காக நாங்கள் அதை பின்பற்றணும்னு நீங்க எதிர்பார்த்தீங்களா? இது என்ன நியாயம்?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வர இருக்கக்கூடிய தேர்தலில் அதிமுகவிற்கு நேரடி போட்டியா யாரை பார்க்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகம் தான், திமுக தான் எதிரி. திமுக மட்டும்தான். திமுகவை தவிர எந்த கட்சியோட எந்த காலத்துலையும் எப்போ வேணா கூட்டு சேருவோம், விலகி வருவோம், அது வேற. ஆனால் எதிரி என்பது திமுக தான்.
நீங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுருக்கீங்க. ஆனால் பாஜக ஒரு மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அந்த இடத்துல உருவாகிரும்ல.
பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவை ஆளுகின்ற கட்சி, ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சி, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் அவங்க நோட்டாவோட போட்டி போடுற நிலையில தான் இருக்கு. இன்னைக்கு அண்ணாமலை ரசிகர் மன்றம்னா அதை வந்து ஒரு பெரிய பூதாகாரமாக வெளிப்படுத்திட்டு இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் தேர்தல் முடிவு சொல்ல போது நீங்கள் மறுபடியும் நீங்களும் இந்த துறையை விட்டு போக போகிறது இல்லை, நானும் இந்த கட்சியினுடைய நிலையில தான் என்னைக்கு இருப்பேன். அதனால நீங்கள் எப்போ வேணா கேளுங்க, தேர்தல் முடிஞ்ச பிறகு பாருங்க.
மோடி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு, வாரிசு அரசியலை ஒழிப்போம் அப்படின்னு. அதுக்கு திரு ஜெயக்குமார் இந்த பக்கம் இருந்து சொல்றாரு, மகன்களை அரசியலுக்கு கொண்டு வரதெல்லாம் வாரிசு அரசியல் அல்ல, அப்பா, மகன், பேரன் இவங்கெல்லாம் தான் வாரிசு அரசியல்.
இல்லை
அதுக்கு நேற்றுக்கு எடப்பாடி பழனிசாமி கூட அதை முன்மொழிந்து பேசியிருக்கிறார்.
இல்லை இல்லை நீங்கள் எட மரியாதைக்குரிய ஜெயக்குமார் சொன்னதில் ஒரு சிறு வார்த்தையை நீங்கள் புரட்டி பேசுகிறீங்க. மகன்களை கொண்டு வருவது அரசியல் வாரிசு இல்லைன்னு சொல்லல அவர். என்னுடைய மகன் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கையொப்பம் இட்டு அவரை வேட்பாளராக தேர்வு செய்து அந்த ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போட்டு அவர் கேண்டிடேட்டாக போட்டாங்க. அவர் அஞ்சு வருஷம் நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றி மறுபடியும் தேர்தல் களத்தில் போட்டியிட்டார். அதிமுக சார்பில் வெற்றி வாய்ப்பை இழந்தார், மறுபடியும் போட்டிடுறாரு. இது வந்து வாரிசா எப்படி நீங்கள் எடுத்துக்க முடியும்? வாரிசு என்பது ஒரு கட்சியினுடைய தலைமை. இப்போ இந்திரா காந்திக்கு பிறகு சஞ்சய் காந்தி, ராகுல் ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி, சோனியா காந்தின்னு வர்றது மாதிரி இங்கே கருணாநிதி, கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி, உதயநிதிக்கு பிறகு இன்பநிதின்னு இப்போவே ஒரு வாரிசு அடிப்படையில் ஒரு கட்சி நடத்துறது வேற. இன்னைக்கு கூட எத்தனையோ பேர் தி இருங்க, இதே வந்து நீங்கள் அதே தென் சென்னையில் தமிழிச்சி தங்கப்பாண்டியன் போட்டிடுறாங்க, சுமதி.
மக்கள் ஆதரிச்சிருக்கிறாங்க,
அவங்க அண்ணன் வந்து தங்க தங்கம் தென்னரசு அமைச்சர்.
அமைச்சரா இருக்காங்க.
இப்போ இதை இதை வந்து வாரிசுன்னு சொல்ல முடியுமா? அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள், அவங்க படிப்படியாக இது பண்ணி வந்திருக்காங்க. ஆனால் ஒரு கட்சியினுடைய தலைமை, அந்த கட்சியே அந்த குடும்பத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். கருணாநிதி குடும்பத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த திமுக இன்னைக்கு ஸ்டாலின் குடும்பத்தின் கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு இல்லை? அப்போ அது வாரிசு இல்லையா? இது இதுதான் மன்னர் ஆட்சியில் நடந்தது.
ஜெயலலிதா அவர்களால் அறிமுகம் செய்யப்பட்ட திரு ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் ஒருவேளை பாஜக அணியோடு மிக நெருக்கமா இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் களம் சேர்க்கும் போது அதிமுகவுக்கு அது ஒரு ஒரு சக்தி இழப்பா பார்க்கலாம்ல.
இல்லை, நான் அவங்க பாரத் பிஜேபிக்கு நெருக்கமாக இருக்கட்டும், இல்லை இறுக்கமாக இருக்கட்டும், இல்லை அவங்க பிஜேபியோ மாறட்டும், எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. நாங்கள் எங்கள் சொந்த பலத்தில் எங்களுடைய தொண்டர்கள் ரெண்டு கோடி தொண்டர்கள், ரெண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் உள்ள இந்த கட்சி யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யாரை பார்த்து நாங்கள் பதுங்கலை. நான் வேணா இந்த அரங்கத்திலிருந்து நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன், இந்த தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் அதிக வாக்குகளை பெற்ற கட்சி அதிமுகன்ற நிலை நீங்களே சொல்லுவீங்க, அதை பாருங்க.
நிறைய கேள்விகள் சார், அவங்களுடைய பதில்கள் எல்லாம் அளிச்சிருக்கீங்க. மிக மகிழ்ச்சி.
பிஎன்டபிள்யூ நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.